அனைவருக்கும் வணக்கம். இந்த மேலே ஓடுற இந்த காணொலியை பாருங்கள். இந்த நடப்பாதை வியாபாரி, வியாபாரின்னு கூட சொல்லக்கூடாது, தினம் தினம் வழுத்துக்காக அந்த கழுத்து மேலே ஊஞ்சலாடுற கதை மாதிரி ஒரு சில நூறு ரூபாய் வியாபாரம் பண்ணுற இந்த நடப்பாதை அந்த வியாபாரிங்களை எவ்வளோ ஒரு அவமதிப்பு பண்ணுறாரு பாருங்கள். அந்த பேருந்து பேருந்துக்குள்ளார இருக்கிற ஒரு நபர், அது ஆணா பெண்ணான்னு தெரியாது. அந்த நபருக்கெல்லாம் நம்ம மரியாதையே கொடுக்கக்கூடாது. அது வந்து உண்மையாலுமே மனிதத்தன்மை கொண்ட ஒரு மிருகமாக தான் இருக்கணும். குறிப்பாக இந்த மாதிரி ஒரு சில நூறுக்கு அந்த மண்ணுலேயும் காற்றுலேயும் வெயில்லையும் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபான்னு அந்த சிப்ஸ் பாக்கெட்டை வச்சு விற்கிறவங்கள எவ்வளோ ஒரு அவமதிக்கிறாங்க பாருங்கள். அந்த பேருந்து ஓட்டுநர் நல்ல ஒரு மனிதர் பலருக்கு அவர் நிறுத்தி வந்து அந்த பணத்தை வாங்கி கொடுக்குறாரு. அந்த பேருந்து ஓட்டுநருக்கு ஒரு சல்யூட்டு. அதுபோல் நீங்கள் எல்லாருமே வாகனத்தில் பேருந்தில் போயிருப்பீங்க. யாரும் அந்த மாதிரி சிறு குறு தினம் வயிற்றுக்காக வியாபாரம் பண்ணுறவங்கள அவமதிக்காதீங்க. அதுபோல் எங்கேயாவது அவமதிப்பு நடந்ததுன்னா கண்டிப்பாக அதை தட்டி கேளுங்க. அந்த மாதிரி செய்கின்ற நாய்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு கடந்து செல்லவே கூடாது.